திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி நாயனார். அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு நம்மளுக்கு வாரி வழங்கியிருக்காரு. திரு கூடலையாற்றூர் அப்படின்ற தளத்தில் பண் புறை நீர்மை, இது காலையில் பாடக்கூடிய பதிகம். இதையெல்லாம் கேளுங்க. கேட்டாலே நம்மளுக்கு பெருத்த செல்வத்தையும் ஆயுளையும் அருள் சிவபெருமானுடைய திருவருளையும் வாரி கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் தேவாரம் திருவாசகம் தெரிஞ்சுக்கணும்னு போடுற இந்த பதிவை மென்மேலும் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த தேவாரம் ஏழாம் திருமுறை பண் புறநீர்மை.
ஏழாம் திருமுறை
வடிவுடை மழு ஏந்தி மதகரி உரி போர்த்து பொடியணி திருமேனி புரி குழல் உமையோடும் கொடியணி நெடுமாட கூடலை ஆற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. வையகம் முழுது உண்டமாலோடு நான் முகனும் பையரவு அகலல்குள் பாவையோடுமுடனே கொய்யணி மலர்ச்சோலை கூடலை ஆற்றூரில் ஐயன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ஊர்தோறும் வெண்தலை கொண்டு உன் பலியிடும் என்று வார்தரு மென்முளையால் மங்கையோடும் உடனே கூர்நுனை மழு ஏந்தி கூடலை ஆற்றூரில் ஆர்வன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே.
சந்து அணவும் புனலும் தாங்கிய தாழ்சடையன் பந்து அணவும் விரலால் பாவையோடும் உடனே கொந்து அணவும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அந்தணன் வழி போந்த அதிசயம் அறியேனே.
அந்த வழி
வேதியர் விண்ணவரும் மன்னவரும் தொழநல் சோதியது உருவாகி சுரிகுழல் உமையொடும் கோதிய வண்டு அறையும் கூடலையாற்றூரில் ஆதியுவழி போந்த அதிசயம் அறியேனே. வித்தக வீணையோடும் வெண்புரி நூல் பூண்டு முத்து அண வெண்முறுவல் மங்கையோடும் உடனே கொத்து அலரும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அத்தன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. மழை நுழை மதியோடு வாலரவம் சடைமேல் இழை நுழை தூகில் அல்குல் ஏந்திழையாலோடும் குழை அணி திகழ் சோலை கூடலையாற்றூரில் அழகன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. மறை முதல் வானவரும் மாலயன் இந்திரனும் பிறை நுதல் மங்கையோடும் பேய்கணமும் சூழ குரல் படை அதனோடும் கூடலையாற்றூரில் அரவன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. வேலையின் நஞ்சுண்டு விடையதுதான் ஏறி பாலன மென்மொழியால் பாவையோடும் உடனே கோலமது உருவாகி கூடலையாற்றூரில் ஆளன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. கூடலையாற்றூரில் கொடியிடை அவளோடும் ஆடல் உகந்தானை அதிசயம் இது என்று நாடிய இன்தமிழால் நாவல ஊரன் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்மினை பற்று அருமே.
பத்தும் வல்லார் தம்மை பற்றாருமே.
நாடிய இன் தமிழால் நாவல ஊரான் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்பினை பற்றருமே.
பாடல்கள் அத்தம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி நெறி காட்டும் நாயகர், அம்பாள் புரிகுழல் நாயகி.
நாயகம் புரிகுழல் நாயகி.
பார்த்தீங்களா அப்பா எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கின்னு இந்த பக்கமாக போனாங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி போந்த அதிசயம் அறியேனே அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. அம்மாவோட போனதை இந்த கூடலை ஆற்றூரில் கொடி இடையாளோடும் ஆடல் உகந்தானை. அந்த அம்மா கொடி இடையாள், அவர் ஆடலுக்கே உகந்தவர்.
ஆடல் வந்தோரி
எவ்வளோ அழகாக எவ்வளோ தமிழில் எவ்வளோ அருமையாக புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் எதுலேயும் பார்க்க முடியாது, நம்ம சுந்தரருடைய சுந்தர தமிழில் தான் பார்க்க முடியும். அருமையான தமிழில் நல்ல, அதனால தான் சிவபெருமான் இவருடைய பாட்டுக்கு அடிமையாக இருந்தார். எவ்வளோ அருமையான பாடல்கள், இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. நம்மளுடைய பொக்கிஷம் பாதுகாத்து வைக்கிறதோட போகாது, படித்து பாடினாதான் சிவபெருமானுடைய திருவருள் நம்ம பக்கம் திரும்பும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நட எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.